எருக்க இலையை வெந்நீரில் கொதிக்க வச்சு குதிங்காலில் கட்டுங்க. எருக்க இலையில் அதுவும் மஞ்சள் பொடி தடவிக்கிடணும். வே தள தளன்னு வெந்நீரை கொதிக்க வச்சு எருக்க இலையை அதில் போட்டு கொதிக்க விடணும். அப்புறம் அதை ஒரு இடுக்கி வச்சு வெளியே எடுத்து மஞ்சளை தடவிட்டு குதிங்காலில் கட்டி சாக்ஸு போட்டுக்கோங்க. இப்படி செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா குதிங்கால் வலி விடும். அதோட மெயின் விஷயம் வெயிட்டை குறைக்கணும். தனுசு ராசி பூராடத்துக்கு இப்போ பொன்னான நேரம். ஏழாம் இடமாக குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு உங்களை. நீங்கள் முயற்சி பண்ணினால் திருவினை ஆகும். ஜாதகத்தை எடுக்க சொல்லுங்கள், மேட்ரிமோனியல் காலத்தில் பாருங்கள். அதுக்கு முன்னால் என்ன செய்யுங்க, பைரவரை போய் சனிக்கிழமை செவ்வரளி சாத்தி உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. இப்போ உங்களுக்கு ஆப்டான நேரம், சரியான நேரம். தனுசு ராசியை ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கார் குரு. தாராளமாக நீங்கள் ச கல்யாணம் பார்க்க தொடங்கலாம். தொண்ணூத்தெட்டுன்னா பன்னெண்டு, முப்பத்தேழு வயசு ஆகுது. முப்பத்தேழு வயசில் நீங்கள் ஜாதகம் உத்து உத்து பார்க்க வேண்டியதே தேவையில்லை. மனப்பொருத்தம் பார்த்து சம்மதமானு கேட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் கலந்து பேசியே முடிக்கலாம். இந்த மாதிரி டைவர்ஸி விடோ ஆனவங்க அந்த மாதிரி பொண்ணுங்க இருந்தாலும் நீங்கள் அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலகிடும். இப்போ நிறைய அந்த கல்யாணங்கள் நடக்கு. டைவர்ஸி பொண்ணுகளுக்கு வாழ்க்கை கொடுக்கறது, விடோவான பொண்ணுகளுக்கு வாழ்க்கை கொடுக்கறது இப்போ நடக்கு. நீங்கள் மேரேஜ் பீரோவில் போய் கேட்டு தாராளமாக பார்த்து விரசலாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முடிஞ்சிடும். வாழ்க்கைக்கு ஒரு துணை வேணும்ல, அந்த தோஷங்கள் அடிபட்டு போகும். இந்த மாதிரி பொண்களை முடித்தா உங்கள் ம ஜாதகத்தில் உள்ள தோஷம் அடிபட்டு போகும்.
மூன்றாவது அவதாரம் லூசு பாஸ் இருக்கு மாதிரி எழுதி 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 எழுதி. நமச்சிவாயம். மீன ராசிக்காரங்க புத்தி கூடினவங்க. மீன ராசி ரேவதி நட்சத்திரம் இருக்கு பாருங்க, பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க. அந்த மீன ராசியில் சுக்கிரன் உச்சம். மனைவி கிட்ட நல்லா பாசமாக இருப்பாங்க. குரு அங்கே நீசம் அடைஞ்சிருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை போய் கும்பிட்டால் நல்லது. வியாபாரங்கள்லாம் தொடங்குனீங்கன்னா நல்லா ஓடும். நன்றி நன்றி. நிரந்தரமான வேலை கிடைக்க சாந்தி என்ன செய்ய வேண்டியது? துலா ராசி இப்போ குரு பார்த்துக்கிட்டு இருக்கார், அஞ்சாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கார் உங்களை. ஆறு எட்டு பத்து ஒன்று. நீங்கள் நிரந்தரமான வேலை கிடைக்க திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு போய் அர்ச்சனை செய்யுங்க. உங்கள் தேதியை கூட்டுனா ஒன்று வருது. சிவபெருமானுக்கு வில்வம் கொண்டுட்டு போய் அர்ச்சனை பண்ணணும். என் மகனுக்கு நல்ல ஒரு நிரந்தரமான வேலை கொடு, உனக்கு வில்வ மாலை சாத்துதய்யான்னு சாமிகிட்ட வேண்டுங்க. சாமிக்கு வில்வ மாலை சாத்தும்போது அம்பிகைக்கும் ஒரு ரோஜா மாலை சாத்துங்க. ரெண்டு சாமிக்கும் நான் செய்கிறேன், என் பிள்ளைக்கு நல்ல வேலையை காட்டு இன்னும் மனம்.